வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பள்ளி மேலாண்மை குழு மறு கட்டமைப்பு மூலம் புதிய உறுப்பினர்கள் வந்து இரண்டு ஆண்டுகளுக்கு தேர்வு செய்யப்படுவாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் சில தகவல்களை பள்ளிக்கு வந்து சமர்ப்பிக்க வேண்டியதாக இருக்கும். அதை பற்றி வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். மொத்தம் நான்கு கட்டங்களாக இந்த மறுகட்டமைப்பு நடத்தப்படும். பிரைமரிக்கு எப்போ நடக்கும், மிடில் ஸ்கூல்ஸ்க்கு எப்போ நடக்கும், ஹையர் செகண்டரிக்கு எப்போ நடக்கும்னு தனித்தனியாக டேட் வந்து கொடுத்துருக்காங்க. எப்போ மறுகட்டமைப்பு கூட்டம் நடத்துகிறோம் அப்படிங்கிற தகவல் சம்மந்தப்பட்ட பள்ளியிலேருந்து உங்களுக்கு தெரிவிப்பாங்க. மொத்தம் இருபத்தி நாலு உறுப்பினர்கள் வந்து தேர்வு செய்வாங்க. தலைவர், துணைத் தலைவர், பெற்றோர் உறுப்பினர், கல்வியாளர், முன்னாள் மாணவர், சுய உதவிக்குழு உறுப்பினர், இந்த மாதிரி இருபத்தி நாலு பேரை வந்து தேர்வு செய்வாங்க. இதில் தலைமை ஆசிரியரும் சம்மந்தப்பட்ட பள்ளி ஆசிரியரும் அடங்குவாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் சில டீட்டெயில்ஸ்லாம் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். அவங்களோட நேம் என்ன, ஜெண்டர், அவங்க என்ன கம்யூனிட்டி சேர்ந்தவங்க, அவங்க என்ன கேட்டகரி, அவங்க என்ன படிச்சிருக்காங்க, என்ன ஒர்க் பார்க்குறாங்க, அவங்களோட அட்ரஸ் என்ன, அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர் என்ன, அவங்களோட மொபைல் நம்பர் என்ன, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே சப்மிட் பண்ண வேண்டியது இருக்கும். அவங்களோட குழந்தைகள் அந்த பள்ளியில் வந்து படிக்கிறாங்களா, அப்படி படிக்கிறதுனா என்ன படிக்கிறாங்க, என்ன கிளாஸ் படிக்கிறாங்க, எந்த செக்ஷனில் படிக்கிறாங்க, அவங்க பேர் என்ன, இந்த மாதிரி தகவல்லாம் சொல்லணும். அதுக்கப்புறமா தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அவங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து சப்மிட் பண்ணணும். ஆல்ரெடி ஒரு பேட்ச் வந்து S M C மறுகட்டமைப்பு முடிஞ்சிருச்சு. ஸோ அவங்க வந்து நீங்கள் உங்கள்கிட்ட கேட்கும்போது நீங்கள் சப்மிட் பண்ணிடுங்க. இதே போல் வரக்கூடிய மறுகட்டமைப்பில் கலந்துக்க போகிறவங்க நீங்கள் வந்து இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து ரெடியாக வச்சுக்கோங்க. உறுப்பினரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே எமிஸில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் டீட்டெயில்ஸ் சப்மிட் பண்ணும்போது அவங்க எமிஸில் வந்து ப்ராப்பராக வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அடுத்ததாக பாருங்கள், ஒவ்வொரு உறுப்பினரோட ஃபோட்டோவும் தனித்தனியாக வந்து பேஸ்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா S M C உறுப்பினர் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களோட ஃபோட்டோ குரூப் ஃபோட்டோவை எடுத்து அட்டாச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் என்ன செய்யணும், என்ன டீட்டெயில்ஸ் கொடுக்கணும்னு நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. கேட்கும்போது சம்மந்தப்பட்ட தகவலை கொடுங்க. Thank you.